துரை, ஏ துரை, துரை,
என்ன சூர்யா, என்ன சொல்றா?
வா, ஏன் வா சொல்ற வா. இந்த டீ கடையில் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்தோம்ல, அதில் ஒரு விஷயம் பார்த்துருக்கேன். நசீரையும் கூப்பிடு, நான் சொல்கிறேன். சரி கூப்பிட வேணாம்,
நசீரே, நசீர்,
ஆ என்ன துரை, என்ன சூர்யா, என்ன விஷயம்?
வா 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 வா.
வாங்க.
ஆ வாடா.
ம், என்ன பண்றாங்க?
என்னடா
டேய், டீ கடையில் ஒரு பேப்பர் எடுத்தோம்ல, அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குடா.
ஆமா
நம்மளுக்கு எதுக்குடா அதெல்லாம்?
ஏய் சுமாரா, வேலைக்கு போகாம வெட்டியா பெத்தவங்களுக்கு பாரமா இருந்துட்டு இருக்கோம். ஒண்ணுமே செய்யாம இருந்து சாவறதை விட ஒரு நல்ல காரியம் செஞ்சு சாவறது மேல நினைக்கிறேன். என்னடா சொல்ற?
ம்
சுற்றுலா போன இடத்துல இந்த குழந்தைங்களும் டீச்சரும் காண போயிருக்காங்க. இங்கே இருந்து சும்மா வெட்டியா சுத்திட்டு திட்டு வாங்குறதை விட இவங்களை கண்டுபிடிச்சி வீடியோ முன்னாடி நிறுத்துறோம், நம்ம யாருன்னு காட்டுறோம். என்னடா சொல்றீங்க?
சூர்யா, நம்ம தகுதிக்கெல்லாம் தேவையா?
சூர்யா, எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். அது சொன்னா புரியாது, பொறுமையா இரு சூர்யா.
நிறுத்துடா, நமக்கு என்னடா தகுதி தேவை?
சூர்யா, எதுக்கு டென்ஷன் ஆகுற? கொஞ்சம் பொறுமையா இரு.
சூப்பரா சொன்னதோர. இந்த சென்னை மாநகரத்துல வேலையே கிடைக்கலன்னு வெட்டியா சுத்திக்கிட்டு இருக்கிற வெட்டி பசங்க நீங்க மூணு பேர் தான்டா. இதுல பேப்பர்ல வர நியூஸ் வேற எடுத்துக்கிட்டு போலீஸே கண்டுபிடிக்காதத நீங்க கண்டுபிடிக்க போறீங்களா? நல்ல காமெடி பண்றீங்கடா.
ஏ லயா, நிறுத்துறியா? வேலைக்கு போகாம வெட்டியா ஜாலியா சுத்திட்டு இருக்கோம் நினைக்கிறியா? அழுதுட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள கஷ்டத்தை வச்சு அழுதுட்டு இருக்கோம். சம்பாதிக்கிற காசை பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுட்டு மாலு, தேட்ரு, பாரு, ரெஸ்டாரண்ட்னு சுத்த வேண்டிய வயசுல பெத்தவங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போலியா சுத்திட்டு இருக்கும்போது மனசுல வலிக்குது இல்லையா? தெரியுமா உனக்கு? வளர்ந்த புள்ள மனசு வலிக்க கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் அவங்க வலிய மனசுக்குள்ள வச்சு வெளியே சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்களே எங்க அம்மா. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு தினம் தினம் அழுவுறது உனக்கு தெரியுமா? இது வரைக்கும் எத்தனை கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போடுறேன் தெரியுமா உனக்கு? எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணி தெரியுமா உனக்கு? எந்த ஒரு நல்ல வேலையும் அந்த பொறுப்புல இருக்கவங்க அவங்க சொந்தக்காரங்களுக்கும் காசு கொடுக்குறவங்க தராங்க தவிர படிச்ச படிப்புக்கு தரதில்ல, திறமைக்கு தரதில்ல. நாங்க உள்ள போறதுக்கு முன்னாடியே ஃபைல் வந்து எங்க மூஞ்சில விழுது தெரியுமா உனக்கு? முடியல இல்லையா? முடியல. எவ்வளவோ நியூஸ் பேப்பர் பாக்குறோம், எவ்வளோ விஷயம் படிக்கிறோம். அப்படி படிக்கிற விஷயம் எல்லாம் நம்ம மனசு தொடுறதில்ல. அப்படி மனசை தொட்ட ஒரு விஷயத்துக்காக இறங்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா? செம்பர பக்கம் ஏறி உடஞ்சி வெள்ளம் வந்தப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் உதவணும் வேடிக்கை பார்த்தோம். ஒவ்வொருத்தங்களும் இறங்கி உதவி பண்ணல. ஒரு வீடு தீ பிடிச்சி எரிஞ்சா ஃபயர் சர்வீஸ் வரணும்னு வெயிட் பண்ணினா இருக்கோம். ஒவ்வொருத்தரும் இறங்கி தண்ணி ஊற்றி அணைக்கிறது இல்ல.
ஊட்டியில் நிலச்சரிவு ஏற்பட்டா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம துணிமணி கொடுக்கறதில்ல. அவ்வளவு ஏன், எங்கேயோ இருக்க குஜராத், அங்க பூகம்பம் ஏற்பட்டா அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்காக துணி மணி பண்டம் பாத்திரம் அனுப்பல ஒதுங்கி நிக்கிறோம்.
ஆமாலையா, எப்படி வாழ்றோன்றது முக்கியம் இல்ல, என்ன பண்றோன்றது முக்கியம் இல்ல, மறந்து போன விஷயத்துக்கு மருந்து போடுறதா முக்கியம். பாத்திரலாம் சூர்யா.
பத்தாம் பக்கம் வந்து இந்த துண்டு செய்தியை தலைப்புச் செய்தியாக்கி காட்டுறோம். இதை பாருலையா, பத்து நாளைக்கு முன்னாடி பன்னெண்டு மனநிலை பாதிக்கப்பட்ட அனாதை குழந்தைங்களும் ஒரு டீச்சரும் காண போயிருக்காங்க. என்ன ஆனாங்கன்னு இது வரைக்கும் ஒரு நியூஸ் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அவங்கள பற்றி ஒரு தகவலும் கிடையாது. இதெல்லாம் பார்க்குறப்ப மனசு வலிக்குது இல்லையா? இதே ஆட்சியில் உள்ளவங்களும் அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்களோட குழந்தையும் காண போயிருந்தா இன்னைக்கு வரைக்கும் அதான் தலைப்பு செய்தியாக இருந்திருக்கும்.
எத்தனையோ நாள் எவ்வளவோ நியூஸ், பச்சிளம் குழந்தை குப்பை தொட்டியில, நடு ரோட்ல மயங்கி விழுந்த முதியோர்கள், கடன் தொல்லையால குடும்பமே தற்கொலைகள், இப்படி எல்லா செய்திகளும் என் பார்வையோடவே போயிடுச்சு. இதெல்லாம் என் மனசுக்குள்ள இறங்கல.
ம்
நீ பேசினதெல்லாம் பார்த்தா உன் வலியோட வேதனை எனக்கு புரியுது.
ம்
என் பார்வையோட போன செய்தியெல்லாம் இப்ப வலியை ஏற்படுத்துது.
ம்
சூர்யா, நீ ஆசைப்பட்டபடி இந்த சமுதாயம் உன்னை திரும்பி பார்க்கும். நீ எங்கெல்லாம் வேலை தேடி அலைஞ்சியோ அந்த வேலைலாம் இனி உங்களை தேடி வரணும். அதுக்காக நான் என்ன உதவி வேணாலும் செய்யறேன்.
இல்லையா, இந்த விஷயம் நம்ம நாலு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது, சரியா?
ம் சூர்யா, என் உயிரே போனாலும் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஆனா ஊரே சொல்லும்.